சமஸ்கிருதம் தமிழ் மொழி தோன்றியது இப்படித்தான். ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமான் உடுக்கையுடன் காட்சியளித்தார். அப்பொழுது உடுக்கையின் முன்பக்கம் பதஞ்சலி முனிவரும் மறுபக்கம் வியாக்கிரபாதரும் இருந்தனர். அப்பொழுது உலகில் மொழி தோன்றுவதற்கான வியூகங்கள் பேசப்பட்டன. அப்பொழுது உடுக்கையை சிவபெருமான் தன் கையால் சுழற்றினார். அப்பொழுது உடுக்கையில் தொங்கவிடப்பட்டிருந்த மணிகள், பின்னால் இருக்கும் மணிகள், முன்னாலும் பின்னும் மணிகள் தொங்கவிடப்பட்டிருந்தன. பின்னால் இருக்கும் உடுக்கையை அசைத்தவுடன் பின்னால் இருக்கும் மணியானது பின்பாகத்தில் அடித்து முன்னே வந்தது. முன்னால் இருக்கும் மணிகள் இரண்டாவதாக முன்பாகத்தில் உடுக்கையை அடித்து பின் வந்தது. அதனால் முன்பாகத்தில் இருந்த அடித்து அடித்து அதனால் ஓசை எழுப்பப்பட்டன. அந்த ஓசையின் பொருள் விளக்கமே தமிழ்மொழியானது. பின்னால் இருந்து எழுப்பப்பட்ட ஓசையின் விளக்கமே சமஸ்கிருத மொழியானது. இதில் பின்னால் எழுப்பப்பட்ட சமஸ்கிருத ஒ ஒலியா ஒலியின் மூலமாக தோன்றப்பட்ட மொழிதான் சமஸ்கிருதம். அதுதான் முதலில் தோற்றுவிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. பின்னால் அதன் பிறகு தமிழ்மொழி அந்த ஓசையின் விளைவாக எழு தோற்றுவிக்கப்பட்டது என்று புராணங்கள் கூறுகின்றன. வியாக்கிரபாதரால் சமஸ்கிருதமும் பதஞ்சலியால் தமிழ்மொழியும் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டன. முதலில் தோன்றிய மொழி தமிழ் என்று கூறப்படுவது இதனால்தான். ஆனால் ஓசையின் காரணமாக சமஸ்கிருதம் முந்திக் கொண்டது. தமிழ் இரண்டாவதாக பேசப்பட்டுள்ளது. தமிழ்மொழி உடுக்கையின் ஓசையினால், சமஸ்கிருதமும் உடுக்கையின் ஓசையினால் எழுப்பப்பட்ட மொழிகளே ஆகும். இதை அறிந்து கொள்ளுங்கள். ஓம் சிவாய நம.